Welcome to Deepa's Hub.
இன்றைக்கி நாம் புளிப்பு, உப்பு, இனிப்பு, காரம் இதெல்லாம் சேர்ந்துருக்கிற மாங்காய் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நான் 3 மாங்காய் எடுத்திருக்கேன். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா மாங்காவையும் கட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து, கடுகு பொரிஞ்சதும் 2லேருந்து 3 காஞ்ச மிளகாவை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல மாங்காய், அதையும் சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கி விடுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கினதும் அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை நல்லா கிளறி விடுங்க. ஏன்னா தண்ணி சேர்த்து வேக வைக்கும்போது அது நல்லா குழஞ்சி வரும். அதுக்காகத்தான். இப்போ பாருங்கள், நல்லா கலர் மாறி மாங்காய் வெந்து வந்துருச்சு. ஆனால் நமக்கு இது பத்தாது, இன்னும் நல்லா குழஞ்சி வரணும். அதுக்குள்ளே நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா அது நல்லா குழஞ்சி வெந்து வரும். இல்லை இதை விட இன்னும் நல்லா குழஞ்சி வரணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கூட அதை சிம்லே வச்சு வேக விடுங்க. அப்படி இல்லைன்னா குக்கரில் வச்சு ஒரு 2 விசில் விட்டிங்கன்னா நல்லா குழஞ்சி வந்துடும். இது குழஞ்சி வந்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு வெல்லம் தட்டி எடுத்துக்கோங்க. எடுத்து அதில் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. ஒரு 5 நிமிஷத்தில் வெல்லம் எல்லாம் கரைஞ்சி இந்த மாதிரி ஜூஸியாக வந்துடும். இதிலேயே ஒரு 2 நிமிஷத்துக்கு வேக விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா நமக்கு இனிப்பு, உப்பு, காரம், புளிப்பு நிறைஞ்ச மாங்காய் பச்சடி ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.